இந்து தர்மம் பார்ப்பனர்களுக்கானது, மனு தர்மம் பார்ப்பனர்களுக்கானது. அவர்களே உச்சநீதிமன்றத்தில் அதிகாரத்தில் இருக்கிறார்கள், அவர்களே உயர்கல்வி நிறுவனங்களில் அதிகாரத்தில் இருக்கிறார்கள், அவர்களே ஆட்சி அதிகாரத்தில் கோலோச்சுகிறார்கள். அப்படிப்பட்ட நிலையில் ஓபிசி என்று அழைக்கப்படக்கூடிய பிரிவினர் பார்ப்பனர்களின் மீதுதானே ஆத்திரப்பட வேண்டும், பார்ப்பனர்களின் மீதுதானே பொறாமைப்பட வேண்டும், பார்ப்பனர்களைத்தானே எதிரியாக பார்க்க வேண்டும். ஆனால் இந்திய சமூக கட்டமைப்பில், இந்து சமூக கட்டமைப்பில் அப்படியே தலைகீழாக இருக்கிறது. ஓபிசி சமூக பிரிவினர் அவர்ணர் என்கிற அழைக்கப்படுகிற இந்த மண்ணின் பூர்வீக குடிகளை, அந்த 4 வருடத்திற்குள் உட்படாத இந்த மண்ணின் உழைக்கும் மக்களை எதிரிகளாக பார்க்கிறார்கள். ஷெட்யூல் காஸ்ட் ஷெட்யூல் ட்ரைப்ஸை ஓபிசி பகையாக பார்க்கிற உளவியல் இங்கே கட்டமைக்கப்பட்டிருக்கிறது. இது ரிவர்ஸ் ஆகணும். சனாதன ஒழிப்பு எப்போது நிகழும் என்றால் ஓபிசி பார்ப்பனிய எதிர்ப்பை நோக்கி நகர்கிற போதுதான், ஓபிசி ஆரிய எதிர்ப்பை நோக்கி திரும்புகிற போதுதான், ஓபிசி சனாதன தர்மத்தை எதிர்க்க திரும்புகிற போதுதான். இப்ப ஓபிசி எஸ்சி எஸ்டிக்கு எதிரான உளவியல் கொண்டவர்களாக இருக்கிறார்கள் எல்லா தளங்களிலும். ஊர்ல எல்லா ஊர்லயும் பிரச்சனை அதுதானே. மேல்பாதியில் நடப்பதாக இருந்தாலும், நாங்குநேரியில் நடப்பதாக இருந்தாலும், வேங்க வயலில் நடப்பதாக இருந்தாலும், மேலவளவில் நடந்த படுகொலையாக இருந்தாலும், சென்னகரம்பட்டியில் நடந்த படுகொலையாக இருந்தாலும், ஒவ்வொரு நாளும் நடைபெற்றுக் கொண்டிருப்பது என்ன? உழைக்கிற மக்கள் பிசி ஓபிசி, உழைக்கிற மக்கள் ஷெட்யூல் காஸ்ட் ஷெட்யூல் ட்ரைப்ஸ். இன்றைய ஆட்சி நிர்வாகம் கொடுத்திருக்கிற அடையாளம். இவர்களுக்கு இடையிலே பகை இருக்கிறது. ஆனால் ஷெட்யூல் காஸ்ட் ஷெட்யூல் காஸ்ட் மக்கள் ஓபிசி மக்களின் உரிமைகளை ஒருபோதும் பறித்ததில்லை, அவர்களை சூத்திரர்கள் என்று பழித்ததில்லை, அவர்களை ஆதிக்கம் செய்ததில்லை, நிலபுலங்களை பறித்ததில்லை, அவர்களை கோலோச்சவில்லை, அவர்களுக்கு எதிராக கொட்டமடிக்கவில்லை. எந்த வகையிலும் ஷெட்யூல் காஸ்ட் ஷெட்யூல் ட்ரைப்ஸ் மக்களால் ஓபிசி மக்கள் பாதிப்படையாத போது எப்படி ஓபிசி மக்கள் ஷெட்யூல் காஸ்ட் மக்களை பகையாக பார்க்கிறார்கள்? இதுதான் சனாதனத்தின் வெற்றி. இந்த உளவியல் தான் இங்கே உடைக்கப்பட வேண்டும், இந்த பார்வைதான் திருப்பப்பட வேண்டும். சனாதன ஒழிப்பு என்பது ஓபிசி வர்சஸ் எஃப்சி என்று மாறுகிற போதுதான் அதை மாறாமல் தடுக்கிற முயற்சி, அதை மாற்றுகிற முயற்சி கௌதம புத்தர் காலத்திலிருந்து உருவானது. The excluding Brahminism, exclusion of Brahminism, பார்ப்பனமயமாதலை தனிமைப்படுத்துதல், பார்ப்பனியத்தை நீக்கம் செய்தல். அது மகாத்மா ஜோதிராவ் பூலே காலத்திலும் நிகழ்ந்தது, அது புரட்சியாளர் அம்பேத்கர் காலத்திலும் பேசப்பட்டது. அதுதான் தந்தை பெரியார் பேசிய அரசியலும் அதுதான். ஏன் கான்ஷிராம் பேசிய பகுஜன் என்கிற சொல்லுக்கும் பொருள் அதுதான். பகுஜன் என்றால் பெரும்பான்மை என்று பொருள். பெரும்பான்மை என்றால் OBC, schedule caste, schedule tribes, minorities. நாம ஒன்று சேர்ந்தால் நாம் தான் மெஜாரிட்டி, நாம் தான் பகுஜன், பகுஜன் யூனிட்டி. அதனுடைய பொருள் என்ன? Exclusion of forward communities, exclusion of Brahmins, அதுதான் அதனுடைய பொருள். ஆக கௌதம புத்தர் காலத்திலிருந்து பெரியார் காலம் வரையில் தொடர்ந்து இந்த மண்ணில் எக்ஸ்க்ளூஷன் ஆஃப் பிராமின்ஸ் என்கிற கருத்தியல் பேசப்பட்டு வந்திருக்கிறது. அது நிகழவில்லை. அது நிகழ்ந்துவிடக் கூடாது என்று அவர்கள் கண்டறிந்த ஒரு உத்திதான் இந்துத்துவா. நீயும் இந்து, நானும் இந்து, என்னை பிராமணன் என்று ஒதுக்கிவிடாதே, நீயும் இந்து நானும் இந்து, இந்த மாய வலைக்குள்ளே தான் இன்றைக்கு ஓபிசி மக்கள் சங் பரிவார் அமைப்புகளில் போய் சிக்கிக் கொண்டிருக்கிறார்கள். ஆகவே சனாதன ஒழிப்பு எங்கே எந்த புள்ளியில் தொடங்குகிறது என்றால் ஷெட்யூல் காஸ்ட் ஷெட்யூல் டிரைப்ஸ் மக்களுடைய போராட்டத்திலிருந்து தொடங்குவதில்லை. அவர்கள் ஆதிகாலத்திலிருந்து எதிர்த்து கொண்டுதான் இருக்கிறார்கள், போராடி கொண்டுதான் இருக்கிறார்கள். எந்த புள்ளியிலிருந்து தொடங்கும் என்றால் ஓபிசி சமூகத்தின் மைண்ட் செட் பிராமணியத்திற்கு எதிராக, பார்ப்பனியத்திற்கு எதிராக, சனாதன தர்மத்திற்கு எதிராக, சங் பரிவார் அமைப்புகளுக்கு எதிராக, பிஜேபிக்கு எதிராக திரும்ப வேண்டும். அதுதான் பெரியாரின் உழைப்பு, அதுதான் பெரியாரை பின்பற்றியவர்களின் பாடு. முத்தமிழறிஞர் கலைஞர் வரையில் பேரறிஞர் அண்ணா, முத்தமிழறிஞர் கலைஞர் போன்றவர்கள் அதைத்தான் முன்னிறுத்தினார்கள். அதை புரிந்து கொள்வதிலே இன்னும் பெரிய தேக்கம் இருக்கிறது. அந்த தேக்கத்தை உடைக்க வேண்டிய பொறுப்பு முற்போக்கு எழுத்தாளர் கலைஞர்கள் சங்கத்திற்கும் இருக்கிறது என்பதை நான் உணர்கிறேன். எனவே சனாதன ஒழிப்பு என்பது இந்த பகுஜன் யூனிட்டி என்பதிலே இருக்கிறது, பிராமணிய நீக்கம் என்பதிலே அடங்கி இருக்கிறது என்பதை சொல்லி இந்த வாய்ப்பை எனக்கு வழங்கியமைக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்து நிறைவு செய்கிறேன்.